வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு சிறப்பான பதிவு. என்ன பதிவு என்று கேட்டீர்களேயானால், இந்த ஜோதிடத்தில் நிறைய பேருக்கு புரியாத விஷயங்கள், அறியாத விஷயங்களாக இருக்கக்கூடிய மாந்தி என்ற கிரக அந்தஸ்து கிடையாது இதற்கு. இருந்தாலும் ஜோதிடத்தில் மாந்தி என்பது இடம்பெற்று இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கேரளாவில், ஆந்திராவில் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து உன்னிப்பாக கவனித்து பலன்களை சொல்லக்கூடிய ஓர் அமைப்புதான் மாந்தி. இந்த மாந்தியை பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மாந்தி என்றால் என்ன, அது என்ன செய்கிறது, ஜாதகத்தில் ஜோதிடத்தில் எவ்வாறு அது பங்கு பெறுகிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவு. ஓர் முக்கியத்துவம் வாய்ந்த பதிவு. முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. பதிவுக்குள் செல்வதற்கு முன் Jayagowri ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு கூடிய விரைவில் நடைபெற உள்ளது, துவங்க உள்ளது. நீங்கள் நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் பங்கு பெற்று நீங்களும் சிறந்த ஜோதிடராக திகழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி கொண்டு பதிவுக்குள் செல்லலாம். வாருங்கள் அன்பர்களே. இந்த மாந்தி என்பது என்ன என்று கேட்டீர்களேயானால், ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் மா என்று போட்டிருப்பார்கள் அல்லது மாந்தி என்றே கூட குறிப்பிட்டிருப்பார்கள். குறிப்பாக கணினி ஜாதகம் நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் அதில் மா என்ற எழுத்து இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. சரி, இந்த மாந்தி என்பது என்ன என்று கேட்டீர்களே ஆனால், மாந்தி என்பது ஓர் அசுப கிரகம்.
இதை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அது ஒரு டாபிக்காக ஒரு நூறு பதிவு கூட தாண்டும் வந்து அந்த அளவுக்கு இதனின் தன்மையும் தத்துவமும் உள்ளது. மேலோட்டமாக நீங்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் மாந்தி என்பது ஒரு அசுப கிரகம், அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த மாந்தி என்பது ஜாதகத்தில் இடம்பெறும் பொழுது எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியில் அந்த ராசிக்கு கெடுபலனை தரும், அந்த ராசியை கெடுத்துவிடும். உதாரணத்திற்கு ஒரு ஜாதகத்தில் சிம்ம லக்னம் என்று வைத்து கொண்டீர்களேயானால் கன்னி ராசியில் இந்த மாந்தி இடம்பெற்றுள்ளது என்று வைத்துக்கொள்வோம். அப்போ சிம்ம லக்னத்திற்கு கன்னி ராசி இரண்டாம் ராசியாக வருவது, இரண்டாம் இடமாக வருகிறது. எனவே இந்த இரண்டாம் இடத்தை கெடுத்து விடுவார் மாந்தி பகவான். இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு, அதாவது ஜோதிடர்களுக்கு, ஜோதிட வல்லுனர் அறிஞர்களுக்கு தெரியும் இரண்டாம் இடம் என்ன என்பது. நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டாம் இடம் என்பது அதுதான் வாக்குஸ்தானம். ஒரு மனிதன் பேசும் திறமை உள்ளது என்றால் இரண்டாம் இடம் அவருக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தானம் இரண்டாம் இடம். தனஸ்தானம் பணம், பணம் வரவு, பணத்தை கொடுப்பது இந்த இரண்டாம் இடம். குடும்பம் கொடுப்பது இந்த இரண்டாம் இடம். இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் இதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டாம் இடம், இந்த வாக்கு, தனம், குடும்பம், இந்த முக்கியமான மூன்றும் இந்த இரண்டாம் இடத்தில் அமைந்துள்ளது. அப்போ அந்த இரண்டாம் இடத்தை மாந்தி அமர்ந்து கெடுத்து விட்டால் ஒருவருக்கு பேச்சு இருக்காது, அல்லது குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, குடும்பம் அமையாது, பணவரவு இருக்காது, பணப்பற்றாக்குறை. இப்படி இந்த மூன்றும் கெட்டு போய்விட்டால் ஒரு நபர் இப்படி ஆகிவிடுவார். மாந்தி அவ்வளவு மோசமான ஒரு தீய கிரகம் என்று சொல்வார்கள். கிரகம் என்ற அந்தஸ்து இதற்கு கிடையாது. சொல்வடிவாக அதை சொல்வார்கள். மாந்தி என்ற ஒரு கிரகம் உட்கார்ந்து இந்த பாவகத்தை கெடுத்து விட்டது என்று சொல் வடிவில் சொல்வார்கள். ஆனால் மாந்திக்கு கிரக அந்தஸ்து கிடையாது, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அது அசுபத்தை கொடுக்கக்கூடிய ஓர் வல்லமை பெற்றது. இந்த மாந்தி அசுபத்தை மட்டும்தான் தருமா என்றால் நன்மையும் தரும். அதற்கு நீங்கள் ஜோதிடம் அறிந்திருக்க வேண்டும். ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு தெரியும், மாந்தி எந்த விதத்தில் அமர்ந்திருந்தால், தொடர்பு பெற்றிருந்தால் அது நன்மையை தரும் என்பது ஜோதிட வல்லுநர்களுக்கு, அறிஞர்களுக்கு தெரியும். ஜோதிடம் பயில்பவர்களுக்கு அது தெரியாது. ஜோதிடம் நீங்கள் பயில வேண்டுமானால் நான் ஏற்கனவே சொல்வது போல் Jayagowri ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெற உள்ளது. நீங்கள் Jayagowri ஜோதிடாலயத்தில் ஒளிபரப்பக்கூடிய வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய பதிவு உங்கள் உள்ளங்கையில் வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் ஜோதிடம் பயின்று நீங்களும் இந்த உலகிற்கு சிறந்த ஜோதிடர்தான் என்பதை எடுத்துக்காட்டுங்கள். அதற்கு Jayagowri ஜோதிடாலயத்தை பதிவிடக்கூடிய வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தீர்களேயானால் நாம் போடக்கூடிய பதிவு அத்துணையும் உமது கைக்கு வந்து சேரும். நீங்கள் சிறந்த ஜோதிடர் ஆகலாம். சரி, இந்த மாந்தி கிரகத்தினுடைய தன்மையை, தத்துவத்தை, அதனுடைய உண்மையை நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். மாந்தி என்பது ஓர் தீய கிரகம். அது எந்த பாவகத்தில் உட்காருகிறதோ அந்த பாவகத்தை கெடுத்துவிடும், அந்த ராசியை கெடுத்துவிடும். எந்த கிரகத்தினுடைய இணைந்து இருக்கிறதோ அந்த கிரகத்தை கெடுத்துவிடும். இவைகள் நீங்கள் தெரிந்து கொண்டு இப்பொழுதே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். மாந்தி எந்த கிரகத்தில் இணைந்துள்ளது, எந்த ராசியில் அமர்ந்துள்ளது என்று அந்த ராசியோ அந்த கிரகமோ உங்களுக்கு கெட்டுவிட்டது என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அதை சார்ந்த பாதிப்பு உங்களுக்கு கட்டாயம் உண்டு. மேலும் மாந்தியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எனது அலைபேசி எண்ணை கொடுத்துள்ளேன், மெயில் ஐடியை கொடுத்துள்ளேன், தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஓர் பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.